தமிழ் சினிமாவை வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் பா ரஞ்சித்துக்கு முன், பா ரஞ்சித்துக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். ஏன்னா pa ranjith வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நிறைய சாதிய படங்களோட எழுச்சி ஆரம்பிச்சுது. அதாவது சாதிய படங்கள்னால் சாதி பெருமைகளை பேசும் படத்தை விட ஒரு குறிப்பிட்ட சாதியில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் எப்படியெல்லாம் ஒடுக்கப்படுறாங்க, எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வளரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன மாதிரியான ரொம்ப கீழ்த்தரமான அரசியலாக நடக்குது அப்படிங்கிறத தன்னுடைய ஒவ்வொரு படத்தின் மூலம் ஆணி அடித்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இதனாலேயே பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித்தோட முதல் இரண்டு படங்களான அட்டகத்தி, மெட்ராஸ் இந்த ரெண்டு படங்களுக்கு கிடைத்த ஆதரவு அவருடைய அடுத்தடுத்த படங்களில் வந்து ஆதரவு கிடைத்ததை விட அவருக்கு வந்து வசவுகளும் விமர்சனங்களுமே கிடைச்சிது. ஆனாலும் கூட அதை பற்றி கவலையே படாமல் தொடர்ந்து தன் பாணியில் படம் இயக்கிட்டு தான் இருக்கார் pa ranjith அவர்கள். ஆனாலும் கூட அவருடைய கடைசி படம் thangalaan வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உழைப்பை போட்டு அவ்வளோ வந்து பொருட்செலவு அப்படியெல்லாம் இருந்தும் கூட அந்த படம் வந்து பெருசாக போகலை. ஸோ இதனால் ரொம்பவே அப்செட்டான pa ranjith அவர்கள் இப்போ ஒரு மேடை வந்து அதை குறிப்பிட்டா சொல்கிறாருன்னா, அதாவது தமிழ் சினிமாவில் நாங்கள் எவ்வளவு தான் நல்ல படம் எடுத்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அதை ரிலீஸ் பண்ணவே முடியல. ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நிறைய பிரச்சனை வருது. ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள அந்த படத்தோட இயக்குனர் யார், அந்த படத்தோட தயாரிப்பாளர் யார், அவன் என்ன சமூகத்தை சேர்ந்தவன், இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வியாபாரத்தில் ஒரு பெரிய அரசியலே நடக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே இவங்க தான் ஜெயிக்கணும், இவங்கெல்லாம் ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு சட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள்லாம் ஜெயிச்சா அதை அவங்களால ஏற்றுக்கவே முடியல, கொண்டாடவும் அவங்க தயாராக இல்லை, இதுதான் நிஜம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மன வேதனையோட pa ranjith சொல்லியிருக்காரு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய முதல் இரண்டு படங்களை வந்து எல்லாருமே ரசித்து கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் அவருடைய சார்பட்டா பரம்பரை மட்டும்தான் எந்த ஒரு சாதி இல்லாமல் எல்லா சாதியினரும் அவரை வந்து பார்த்து ரசித்து அந்த படத்தை கொண்டாடினாங்க. ஆனால் அவருடைய கபாலி ஆகட்டும், காலா ஆகட்டும், கடைசியாக வந்த thangalaan ஆகட்டும், நட்சத்திரம் நகர்ந்தாகட்டும், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து ஈர்க்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதைத்தான் மனசை வச்சுட்டு ரொம்பவே வெகுண்டெழுந்து அதே சமயத்தில் வேதனையோடையும் பேசியிருக்காரு pa ranjith அவர்கள்.